ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 1974ல் ஜெயித்தது தங்கப்பதக்கமா உரிமைக்குரலா? 1974ல் வெளிவந்த படங்களில் sivaji ganesan நடித்த படங்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் வாணிராணி, தங்கப்பதக்கம், என் மகன் ஆகிய 3 படங்கள். இவற்றில் தங்கப்பதக்கம் மெகா ஹிட் படமாக அமைந்தது. தங்கப்பதக்கம் சென்னை சாந்தி தியேட்டரில் 175 நாட்களும் மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் 164 நாட்களும் ஓடி பிரமாதப்படுத்தியது. தங்கப்பதக்கம் திரையிட்ட இடமெல்லாம் நல்ல வசூல் மழை பொழிந்தது. சிவாஜிக்கு நல்ல மெகா ஹிட் படமாக அமைந்தது. நகர்ப்புறங்களிலும் 50 நாட்களை கடந்து பல திரையரங்குகளில் நல்ல வசூலுடன் ஓடி வெற்றி பெற்றது. கிராமத்து ரசிகர்களை கொண்ட டென்ட் திரையரங்குகளிலும், அதாவது சி சென்டர்களில் நல்ல வசூலுடன் பிரமாதமாக ஓடியது. சிவாஜிக்கு தங்கப்பதக்கம் ஒரு சூப்பர் ஹிட் படமாகும். இதேபோல் 1974ல் வெளிவந்த படங்களில் mgr நடித்த படங்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் உரிமைக்குரல், சிரித்து வாழ வேண்டும், நேற்று இன்று நாளை. இவற்றில் உரிமைக்குரல் மெகா ஹிட் படமாக அமைந்தது. உரிமைக்குரல் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் 200 நாட்கள் ஓடி பெரிய சாதனை படைத்தது. சென்னையில் 150 நாட்கள் வரை ஓடியது. ஆனால் உரிமைக்குரல் வசூலில் மிக பெரும் சாதனையை ஏற்படுத்தியது. படம் ஆரம்ப நாட்கள் முதல் 100 நாட்களுக்கு மேல் நல்ல வசூலுடன் ஓடியது. மதுரையிலும் சாதனை படைத்தது. பி சென்டரில் நிறைய தியேட்டர்களில் 100 நாட்கள் ஓடியது. அடுத்து கிராமப்புற சி சென்டரில் வசூலில் சாதனை படைத்து பிச்சி உதறியது. மொத்தத்தில் mgr படங்களில் வசூலில் மிக பெரும் சாதனை படைத்த படங்களில் உரிமைக்குரல் படமும் ஒன்று. இப்பொழுது தங்கப்பதக்கமா உரிமைக்குரலா என்று பார்க்கும் பொழுது ஏ பி சென்டரில் 2 படங்களும் சமமாக ஓடினாலும் கிராமப்புற சி சென்டரில் தங்கப்பதக்கத்தை காட்டிலும் உரிமைக்குரல் மிக நன்றாக நல்ல வசூலுடன் ஓடியிருக்கிறது என்று சொல்லலாம். தங்கப்பதக்கமும் எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடிய படம்தான். ஆனால் அதை காட்டிலும் வசூலில் ஜெயித்தது உரிமைக்குரல் படம்தான் என்று சொல்ல முடியும். ஆக 1974ல் வெளிவந்த படங்களில் உரிமைக்குரல் படம்தான் அதிக வசூல் சாதனை பெற்று முதல் இடத்தை பிடிக்கிறது என்று இந்த வீடியோவில் கூறுகிறோம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.